அப்போ யாரும் எங்கள் கூட வரல, அப்படிதானே? சரி ஜீவா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். திவ்யாவும் சந்தனாவையும் கூட்டிக்கிட்டு நாம போகலாம் என்று கிளம்புவதற்கு தயாரானான் ஹரீஷ். ஒரு நிமிஷம் ஹரீஷ், நான் உன்னை நம்புகிறேன். நானும் என் அண்ணனும் உன் கூட வரோம். அவன் முன்னால் வந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையுடன் சொன்னாள். என்ன பேசுகிற அக்ஷரா? மேடான இடத்துக்கு போகிறோன்னா அங்கே மரங்கள்லாம் நிறைய இருக்கும், அது இன்னும் ஆபத்து. நான் வரலப்பா, அவளுடைய அண்ணன் சொல்ல அவர்களுடைய மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்ஷராவை சமாதானப்படுத்தி அங்கேயே இருக்க வைக்க முயற்சித்தனர். ஆனால் அவள் ஹரிஷுடன் செல்வதில் பிடிவாதமாக இருந்தாள். அரை மயக்கத்தில் இருந்த திவ்யாவை ஜீவா தூக்கிக் கொள்ள இரண்டு டென்ட்டுகள் உருவாக்க தேவையான பொருட்களை ஹரிஷ் சுமந்து வந்தான். அக்ஷராவும் சந்தனாவும் அவர்களுடன் சேர்ந்து அங்கிருந்து நடக்கத் தொடங்கினார்கள். ஹரிஷ் சொன்னது போலவே அந்த கரட்டின் மீது ஏறியதும் ஒரு சமதளமான பகுதி வர அங்கு டென்ட் அமைக்கலாம் என்று முடிவு செய்தனர். திவ்யாவை கீழே படுக்க வைத்த ஜீவா சந்தனாவை அவளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஹரிஷுடன் சேர்ந்து டென்ட் அமைக்கப் போனான். அக்ஷராவும் அவர்களுக்கு உதவி செய்தாள். அப்போது திடீரென்று, ஹரிஷ், ஜீவா இங்கே வாங்களே என்று சந்தனா கத்தும் சத்தம் கேட்டது.
ஹரிஷும் ஜீவாவும் பதறி அடித்துக்கொண்டு அவளிடம் ஓடினார்கள். அங்கு மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்திருந்த திவ்யாவை பார்த்தவுடன் ஜீவாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. திவ்யா, நீ எந்திரிச்சிட்டியா? இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு என்று ஓடிப்போய் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டான். அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. ஜீவா, எனக்கு என்னாச்சு? திவ்யா குழப்பத்துடன் கேட்டாள். அவளுக்கு நினைவு திரும்பியிருந்தாலும் இன்னும் முழுதாக பழைய நிலைக்கு வரவில்லை. எல்லாம் என்னோட தப்பு தான். நான் உனக்கு பறிச்சு கொடுத்த அந்த பழம்தான் உனக்கு யமனா மாற இருந்துச்சு. நல்ல வேளை அதுக்குள்ள ஹரிஷ் உன்னை காப்பாத்திட்டான். அவளுடைய நெற்றியில் முத்தம் கொடுத்தபடி நெகிழ்ச்சியுடன் ஜீவா சொன்னான். அவ்வளவு நேரம் அவனது முகத்தில் இருந்த இறுக்கம் மாறிப்போய் மகிழ்ச்சியாக தெரிந்த அவனுடைய விழிகளில் திவ்யாவின் மீதான காதல் நட்சத்திரம் போல மின்னியது. அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த அந்யோன்யத்தை பார்த்த சந்தனா ஒரு எதிர்பார்ப்புடன் ஹரிஷை திரும்பி பார்த்தாள். அவனும் அப்போது சந்தனாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் திரும்பி பார்த்ததும் ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவன் என்னவென்று கேட்க சந்தனாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அவளை பார்த்து கண்ணடித்த ஹரிஷ் அப்போதே லேசாக மழைத்துளிகள் விழ ஆரம்பித்ததை கவனித்தான். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, நான் அந்த டென்ட்டுகளை முதல்ல கட்டி முடிச்சிடுறேன் என்று சொன்னவன் வேக வேகமாக மிச்ச வேலைகளைச் செய்தான். சரியாக அவன் கடைசி கயிற்றை கட்டி முடிக்கும் பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்டி பயங்கரமான இடியுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. ஹரிஷ், நீங்க சொன்ன மாதிரி இந்த மழை நிஜமாவே பயங்கரமாக தான் இருக்கும் போல. இந்த நேரத்தில் இப்படி ஒரு இடத்துல இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்லை, அக்ஷரா பயத்துடன் கூறினாள். பயப்படாதீங்க அக்ஷரா, நாம் நல்ல மேடான ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் சரிவாக இருக்கிறதுனால மழை தண்ணிலாம் அந்த பக்கம் வடிஞ்சிரும். அதோட எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த அளவுக்கு வெள்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம சேஃபாக தான் இருக்கோம். ஹரிஷ் அவளுக்கு ஆறுதல் கூற ஜீவா அவனை நன்றியுடன் பார்த்தான். நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான் ஹரிஷ். உன்னால தான் திவ்யா உயிர் பொழைச்சா. இப்போவும் உன்னால தான் நாம் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கோம். ரொம்ப thanks என்று ஜீவா மனதார கூறினான். திவ்யா விஷயத்தில் அங்கிருந்து அவ்வளோ பேரும் என்னை குறை சொன்னப்போ நீ மட்டும் என்னை நம்பின பார்த்தியா? அதை விட இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவ்வளோ ஏன், என் ஒய்ஃப் கூட என்னை சந்தேகமாக தான் பார்த்தா. ஆனாலும் எந்த நம்பிக்கையில் நீ நான் சொன்னதெல்லாம் கேட்டேன்னு தெரியல. அதுக்கு நான் தான் முதல்ல thanks சொல்லணும் ஹரிஷ் சொல்ல அதை கேட்டு சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அப்போதுதான் அவள் இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொண்டாள். ஹரிஷ் யாராவது அவனை குறை சொல்லி அவமானப்படுத்தும் போது பெரிதாக எதையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாலும் அவனை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஆழமாக கவனிக்கிறான் என்பது சந்தனாவுக்கு புரிந்தது. அவள் ஏதோ சொல்ல நினைக்க அதற்குள் ஹரிஷே மறுபடியும் பேசத் தொடங்கியிருந்தான். ஆல்ரெடி மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதில் இப்படி மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டு இருந்தோன்னா நாம் மொத்தமாக நினைஞ்சிருவோம். ஜீவா, நீ சீக்கிரம் திவ்யாவை கூட்டிட்டு அந்த சின்ன டென்ட்டுக்கு போ. அவங்க இன்னும் வீக்காக தான் இருக்காங்க பாரு என்று ஹரிஷ் சொல்ல ஜீவாவிற்கு ஹரிஷ் மீதான மரியாதை கூடியது. அவன் சொன்னது போலவே திவ்யாவை அழைத்து கொண்டு ஜீவா அந்த சின்ன டென்ட்டிற்குள் செல்ல இப்பொழுது சந்தனா, அக்ஷரா, ஹரிஷ் மூன்று பேர் மட்டும் மிச்சமிருந்தனர். மழை நன்றாக அடித்து ஊற்றத் தொடங்க, வேற வழியில் நம்ம மூணு பேரும் இந்த ஒரே டென்ட்டுக்குள்ளே தான் போயாகணும் சொன்ன ஹரிஷ் சந்தனாவை முதலில் டென்ட்டிற்குள் அனுப்பினான். அடுத்ததாக அக்ஷராவையும் உள்ளே போகச் சொல்லிவிட்டு கடைசியாக அவன் நுழைந்தான். சந்தனாவும் அக்ஷராவும் ஆளுக்கு ஒரு திசையில் அமர்ந்திருக்க அவர்களுக்கு நடுவில் ஒரு ஆள் உட்காரும் அளவிற்கு இடம் இருந்தது. ஹரிஷ் அந்த இடத்தில் அமரப்போக அப்போதுதான் அதை கவனித்த சந்தனா சடனாக ஒரே செகண்டில் நகர்ந்து அக்ஷராவை ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அதை பார்த்த ஹரிஷுக்கு சிரிப்பு வந்தது. ஓ, மேடத்துக்கு பொறாமலாம் பட தெரியுமா, இது கூட நல்லா தான் இருக்கு என்று மனதிற்குள் ரசித்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் சந்தனாவிற்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். ஏன் ஹரி, அஞ்சு பேர் இருக்கோம், வெறும் ரெண்டு டென்ட்டு தான் எடுத்துட்டு வருவியா? மெதுவாக கேட்ட சந்தனாவின் குரலில் எரிச்சல் நன்றாகவே தெரிந்தது. பேபி, இது உனக்கே நியாயமா இருக்கா? எனக்கு ரெண்டு கை மட்டும்தான் இருக்கு, அதில் இவ்வளோ பொருளை தூக்கிட்டு வரதே பெருசு, இதில் இன்னும் எடுத்துட்டு வரலையான்னு வேற கேட்குற. ஹரிஷ் சிரிப்பை அடக்கியபடி பதில் சொன்னான். சந்தனாவை இப்படி பார்ப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. அதற்கு மேல் சந்தனா எதுவும் பேசவில்லை. ஆனால் அந்த சிறிய டென்ட்டுக்குள் அவர்களுடன் அக்ஷராவும் சேர்ந்து உட்கார்ந்திருப்பது அவளுக்கு அன்னீசியாக இருந்தது. அதே நேரத்தில் அக்ஷராவுக்கோ அது போன்ற எந்த எண்ணமும் இல்லை. அவளுக்கு ஏற்கனவே ஹரிஷ் ஒரு ஹீரோவை போல தெரிந்தான். அதனால் அவனுடன் இருப்பதை அவள் பாதுகாப்பாக உணர்ந்தாள். வெளியில் இடியும் மின்னலும் பலமாக இருக்க நான் நினைச்சதை விடவே இந்த மழை ரொம்ப மோசமா இருக்கு. ஹரீஷின் குரலில் கவலை தெரிந்தது. அவன் அவ்வளவு எடுத்துச் சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் பிடிவாதமாக அங்கேயே இருப்பவர்களை பற்றி யோசிக்கக்கூடாது என்று நினைத்தாலும் மனம் என்னமோ மாதிரியாகத்தான் இருந்தது. ஹரீஷ், உங்ககிட்ட நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இவ்வளோ பெருசாக மழை வரும்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அக்ஷரா ஆச்சரியத்துடன் கேட்டாள். அது ஒன்றும் பெரிய சீக்ரெட்லாம் இல்லைங்க, கிளைமேட்டை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாவே போதும் ஹரீஷ் சொல்ல இருவரும் அவனை நம்ப முடியாமல் பார்த்தனர். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் சொன்ன ஹரீஷ் கொண்டு வந்த பேக்கை தலைக்கு வைத்து அப்படியே சாய்ந்தான். அப்போதும் அக்ஷராவின் பார்வை ஹரீஷை விட்டு விலகாமல் இருக்க சந்தனாவிற்கு கண், காது, மூக்கு என்று எல்லா இடத்திலும் புகை வந்தது. என்ன இவ என் புருஷனை இப்படி முழுங்குற மாதிரி பார்க்கறா, ஏதோ அவனை முன்ன பின்ன பார்த்ததே இல்லாத மாதிரி என்று கடுப்புடன் நினைத்த சந்தனா திரும்பி ஹாயாய் படுத்திருந்த ஹரீஷை முறைத்தாள். என்ன பேபி, என்னை இவ்வளோ பாசமாக பார்க்குற? மாமா மேலே திடீர்னு ஏதாவது ஃபீலிங்ஸ் பொங்கிடுச்சா என்ன? இதெல்லாம் தனியாக இருக்கும்போது செஞ்சாலும் பரவாயில்ல, கூட மூணாவதாக ஒரு ஆள் இருக்கும்போது இப்படி பார்த்து வச்சானா நான் என்ன பண்ணுவேன்? ஹரீஷ் சந்தனாவிற்கு மட்டும் கேட்கும்படி முணுமுணுப்பாகச் சொன்னான். கோபத்துடன் அவனை முறைத்து கொண்டிருந்தவள் அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தாள். எந்த நேரத்தில் என்ன பேசணுன்னே தெரியாதுல்ல உனக்கு? ஆமா, இது என்ன ஜாலியாக பிக்னிக் வந்த மாதிரி படுத்திருக்க என்று அவளும் மெதுவாகவே கேட்டாள். நிஜமாவே பிக்னிக் போகலான்னு சொல்லி தானே பேபி என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்த, என்ன அதையும் மறந்துட்டியா? கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க பாத்தியா? ஹரீஷ் விளையாட்டாக சொல்ல சந்தனா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. என்ன என்கிட்ட சொல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிறீங்க? எனக்கு இங்கே ஏதோ தேர்ட் வீலாக இருக்கிற மாதிரி தோணுது. அக்ஷரா ஒரு மாதிரியான குரலில் கேட்டாள். அச்சோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்ஷரா. ஹரி ஃபர்ஸ்ட் இந்த ட்ரிப்புக்கு வரலன்னு சொன்னான். நான் தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். அதைத்தான் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சந்தனா சாதாரணமாக சொல்லவும் அவ்வளவு நேரம் இருந்த சங்கடம் மாறி இரண்டு பேரும் நன்றாக பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். அதே நேரத்தில் கடற்கரையோரம் டென்ட்டில் இருந்தவர்கள் ஹரிஷை கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். இந்த வெயில் காலத்தில் போய் பெருசாக மழை வரப்போகுதுன்னு நம்மளையும் சேர்த்து பயமுறுத்துறான். சரியான லூஸாக இருப்பான் போல போ சொல்ல மற்றவர்களும் காமெடி என்ற பெயரில் ஹரிஷை கலாய்த்து சிரித்தனர். அதில் கலந்து கொள்ளாத இரண்டு பேர் மாளவிகாவும் கயல்விழியும் தான். இந்த கொஞ்ச நாட்களாக மாளவிகாவுக்கு ஹரிஷின் மீது இருந்த தப்பான அபிப்பிராயம் மாறியிருந்தது. தாங்கள் இதுவரை பார்த்த ஹரிஷுக்கும் இப்போதுள்ள ஹரிஷுக்கும் நிறைய வித்தியாசம் இருப்பதாக அவள் நினைத்தாள். கயல்விழியோ முதலில் இருந்தே ஹரிஷின் இன்னொரு முகத்தை தான் பார்த்து வந்திருக்கிறாள். அதனால் அவளுக்கு அவன் மீது நிறையவே நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் அவன் சொல்லும் அளவிற்கு பெரிதாக மழை பெய்யும் என்று அவள் கருதவில்லை. அதோடு அவளுடைய வருங்கால கணவனும் அவனுடைய குடும்பமும் இங்கே இருக்கும்போது அவள் ஹரிஷின் பின்னே செல்வது சரியாக இருக்காது என்று அவளுக்கு தெரியும். அதனால்தான் ஹரிஷ் கூப்பிடும்போது அவனுடன் செல்ல விருப்பம் இருந்தாலும் போகாமல் அந்த கூட்டத்துடனேயே இருந்தாள்.
ஜீவா சாரோட ஒய்ஃப் மட்டும் உயிர் பொழைக்கலன்னா அவர் நிச்சயம் ஹரீஷை சும்மா விட மாட்டார். யாரோ சொல்ல கயல்விழிக்கு மனது கஷ்டமாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் அரட்டை அடித்தவர்கள் அவரவர் டென்ட்டிற்குள் சென்று நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தனர். அந்த நிமிடத்தில்தான் முதல் துளி மழை ஒரு டென்ட்டில் பட்டு தெறித்து கடற்கரை மணலில் விழுந்தது. மறுபுறம் அக்ஷராவும் சந்தனாவும் உட்கார்ந்தபடியே கண்ணசந்திருக்க தூங்கிக் கொண்டிருந்த ஹரீஷ் சடனாக ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்து உட்கார்ந்தான். என்ன சரி? அவனுடைய அசைவு கண்டு முழித்த சந்தனா பதட்டத்துடன் கேட்டாள். உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஹரீஷ் கேட்க முதலில் அவனை புரியாமல் பார்த்த சந்தனா பின்பு காதை ஷார்ப்பாக்கி கவனித்தாள். இப்போது அவள் முகத்திலும் திகைப்பு பரவ, ஆமா ஹரி என்று தலையாட்டினாள். அவளுக்கு பக்கத்திலிருந்த அக்ஷராவும் கண் விழித்து ஹரீஷ் சொன்னதை கேட்டாள். இப்ப என்ன பண்றது என்று அவளுடைய முகத்திலும் பீதி தெரிந்தது. வேகமாக அந்த டென்ட்டை விட்டு வெளியே வந்த ஹரீஷ், ஜீவா நீ இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கியா என்று சத்தமாக கேட்டான். ஆமா, நான் இன்னும் தூங்கல ஹரீஷ், என்னாச்சு என்று கேட்ட ஜீவாவும் அவனுடைய டென்ட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அங்கிருந்தவங்களாம் ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க போல, எல்லாரும் பயங்கரமா கத்துற சத்தம் கேட்குது, நம்ம உடனே போயாகணும் ஹரீஷ் சொல்ல ஜீவா உடனடியாக சரி என்று தலையாட்டினான். நீங்க மூணு பேரும் உள்ளே சேஃபா இருங்க, என்ன நடந்தாலும் வெளியே மட்டும் வந்துடாதீங்க, நாங்க இப்போ வந்துடுறோம். கவலையுடன் எட்டி பார்த்து கொண்டிருந்த மூன்று பேரையும் பார்த்து சொன்ன ஹரீஷ் சந்தனாவை பார்த்து தலையாட்டி விட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தான். மழை வேற இவ்வளோ கொட்டுது, கடவுளே யாருக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது என்று சந்தனா அக்ஷரா இருவரும் மனதார வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு தங்களின் குடும்பத்தை நினைத்து கவலையாக இருந்தது. ஹரீஷும் ஜீவாவும் மற்றவர்களிருந்த அந்த பழைய இடத்திற்கு செல்ல கால் மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அங்கே போய் அவர்கள் கண்ட காட்சி இருவரையும் திகைப்பிற்கு உள்ளாக்க அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு பக்கம் மழை பலமாக பெய்து கொண்டிருக்க, அவர்கள் போட்டிருந்த டென்ட்டுகள் எல்லாம் அலங்கோலமாக கிடக்க, கடல் தண்ணீர் அந்த பள்ளமான இடம் மொத்தத்தையும் நிறைத்திருந்தது. மேலும் ஆட்கள் கத்தும் சத்தம் மட்டும் கேட்க இருட்டில் வேறெதுவும் சரியாக தெரியவில்லை. இருவர் கையில் இருந்த டார்ச் வெளிச்சமும் போதவில்லை. அப்பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்ட எல்லோரும் அந்த டென்ட்டின் உடைந்த பாகங்களை பிடித்து கொண்டு தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. மழை, இருட்டு என்று இரண்டுமே சேர்ந்ததால் அவர்களால் அந்த பள்ளத்திலிருந்து மேடான பகுதிக்கு ஏறி வர முடியவில்லை. நல்ல வேளையாக எல்லோரும் நீச்சல் தெரிந்தவர்கள் என்பதால் இன்னும் உயிரை கையில் பிடித்து கொண்டு தண்ணீரில் மிதந்தனர். கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல் அவ்வாறு தண்ணீரில் இருக்க, என்ன செய்யலாம் ஹரிஷ், கண்டிப்பா நாம ரெண்டு பேரும் உள்ள குதிச்சு அவங்கள காப்பாற்ற முடியாது என்று ஜீவா கவலையுடன் கேட்டான். நானும் அதான் யோசிக்கிறேன் ஜீவா, ஆனால் சீக்கிரமா ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சாகணும். கண்களை மூடி யோசித்த ஹரிஷுக்கு பளிச்சென்று ஒரு ஐடியா தோன்ற சந்தோஷத்துடன் ஜீவாவை பார்த்தான். வேகமா என் பின்னாடி வா ஜீவா என்றவன் பக்கத்தில் இருந்த காட்டுப்பகுதியை நோக்கி ஓடினான்.
ஜீவாவிற்கு அவன் என்ன செய்கிறான் என்பது தெரியாவிட்டாலும் ஹரிஷை முழு மனதாக நம்பி அவன் பின்னால் போனான். வேகமாக முன்னால் ஓடிய ஹரிஷ் ஒரு இடத்தில் தேங்கி நிற்க ஜீவா கையில் இருந்த டார்ச்சை அந்த திசையில் அடித்தான். அங்கு ஒரு பெரிய மரம் இருக்க அதைச் சுற்றி பச்சை நிறத்தில் நல்ல தடிமனான கொடி ஒன்று நீளமாக ஓடியிருந்தது. ஜீவா, இந்த கொடியை பற்றி நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.